வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த அலச போறோம். கடோபனிஷத்திலிருந்து ஒரு ஸ்லோகம், அதோட விளக்க உரை. இது பிரபஞ்சத்தை பத்தியும் அதோட அடிப்படை உண்மையை பத்தியும் பேசுது. ஆனா ஒரு சுவாரஸ்யமான உருவகத்தோட.
ஆமா, ஒரு தலைகிழி மரம் பிரபஞ்சத்தை ஒரு மரமா பாக்குது. ஆனா வேர் மேல, கிளை கீழேன்னு. இது என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, இதோட மையக்கருத்து என்ன முதல்ல?
சரி, இந்த ஸ்லோகம் பிரபஞ்சத்தை ஒரு அஸ்வத்த மரம்னு சொல்லுது. வேர்கள் மேல ஊர்த்வ மூலம், கிளைகள் கீழ அவாக்ஷாகம்னு விவரிக்குது. இந்த விளக்க உரை இதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையோட ஆழமான அர்த்தத்தையும் பாக்குது. ஊர்த்வ மூலம், அவாக்ஷாகம், அஸ்வத்தா. அப்புறம் இது சனாதனம், அதாவது எப்போதுமே இருக்கிற ஒண்ணுன்னு சொல்லுது. கடைசியா இந்த நிலை எற்றதா தோன்ற பிரபஞ்சத்தை அந்த நித்தியமான பிரம்மத்தோட ஒப்பிட்டு பிரம்மத்தோட தனித்துவத்தை சொல்லுது.
வேர் மேல கிளை கீழே, கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அந்த ஊர்த்வ மூலம், மேல் நோக்கிய வேர், அது எப்படி விளக்குது? விளக்குரை அது என்னது? ஏன் மேல இருக்கு?
அந்த வேரு அதுதான் பிரகிருதி. படைப்புக்கு மூல காரணம்னு வச்சுக்கலாமே. பிரபஞ்சத்தோட ஒரு வித மாதிரி.
ஓ, பிரகிருதி.
ஆமா, அது ஏன் மேல் நோக்கி இருக்குன்னா, அது சும்மா அப்படி இல்ல. அது பிரம்மங்கிற உயர்ந்த உண்மையால தாங்கப்படுது, ஆதரிக்கப்படுது. அதாவது இந்த பிரபஞ்சத்தோட அடித்தளமே அதுக்கும் மேல இருக்கிற ஒண்ணுல நிக்குது.
சரி சரி.
அப்புறம் மூலம்ங்கிற வார்த்தைக்கே சில அர்த்தங்கள் இருக்கு. பிரிக்கக்கூடியது, மறைஞ்சிருக்கிறது, எவ்வளவு தூரம் பரவி இருக்குன்னு தெரியாதது, இந்த மாதிரி. இது பிரகிருதிக்கும் பொருந்தும். அது பிரபஞ்சமா விரியும் போது அதோட மூல நிலையிலிருந்து வேற மாதிரி ஆகுது. அதுக்குள்ளதான் சத்வம், ரஜஸ், தமசுன்னு மூன்று குணங்கள் மறைஞ்சிருக்கு. அதுதான் அப்புறம் பிரபஞ்சத்தோட எல்லா வேறுபாடுகளுக்கும் காரணம். படைப்பு நடக்கும்போது இது எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. ஆனா அதோட முழு அளவையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அப்புறம் இது பிரம்மத்தோட ஓம் கதிர்கள் மூலமா இணையுது, பிரியுதுன்னு விளக்க உரை சொல்லுது. இதுதான் படைப்புக்கும் பிரளயத்துக்கும் காரணம். ரொம்ப முக்கியமா இந்த பிரகிருதியே பிரம்மத்துல தான் இருக்கு.
ஓகே, அப்போ பிரம்மத்தால தாங்கப்படுற பிரகிருதி தான் அந்த மேல் நோக்கிய வேர்னா. கீழ் நோக்கி போற கலைகள் அவாக்ஷாகம்னு சொன்னீங்களே, அது எதை குறிக்குது?
அந்த கிளைகள் தான் பிரபஞ்சத்துல நம்ம பாக்குற, உணர்ற எல்லாமே. ரொம்ப சின்ன சக்தி துகள்ல இருந்து பெரிய பெரிய உலகங்கள் வரைக்கும் லோகங்கள்னு சொல்லுவாங்க.
எல்லாமுமா?
ஆமா, எல்லாமே. அந்த அவாக்குங்கிற சொல்லுல வர்ற அவ அப்படிங்கிறதுக்கு கட்டுப்படுத்துறது, பிடிச்சு வச்சிருக்கிறதுன்னு ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த பிரபஞ்ச கிளைகள் எல்லாமே அந்த மூல வேர், அதாவது பிரகிருதியோட இணைஞ்சு கடைசியா பிரம்மத்தால அதோட ஓம் கதிர்கள் மூலமா கட்டுப்படுத்தப்படுது, இயக்கப்படுது.
அதாவது இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளோட அசைவும் சக்தியும் தானா நடக்கறதில்ல, ஒரு பெரிய அமைப்போட பகுதியா அந்த மூலத்தால கட்டுப்படுத்தப்பட்டு நடக்குது. அந்த ஓம் கதிர்கள் அது பிரம்மத்தோட கருவிகள் மாதிரி வேலை செஞ்சு இந்த பிரபஞ்சம் முழுசும் ஒரு ஒழுங்கையும் இயக்கத்தையும் சக்தியையும் தொடர்ந்து கொடுக்குதுன்னு ஒரு உருவகம், ஒரு அண்ட கட்டுப்பாடு மாதிரி.
பிரபஞ்சத்தை ஆள்ற ஒரு மறைமுகமான சிஸ்டம் மாதிரி சொல்றீங்க. சுவாரஸ்யம்தான். சரி, இந்த மரத்தை அஸ்வத்தான் சொல்றாங்க இல்லையா, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நீங்க கேக்குறவங்களுக்கு இது என்ன சொல்லணும்?
ஆமா, அஸ்வத்த. இதுக்கு விளக்க உரை ரெண்டு முக்கியமான அர்த்தம் சொல்லுது. ஒன்னு நமக்கு தெரிஞ்ச அர்த்தம் தான். ஸ்வனா நாளைக்கு. அப்போ அஸ்வத்தனா கரெக்ட், நாளைக்கு கூட நிலைச்சு நிக்காதது.
நாளைக்கு இல்லாதது.
அதாவது இந்த பிரபஞ்ச மரம் ரொம்ப நிலையற்றது, மாறிக்கிட்டே இருக்கும், நிரந்தரம் இல்ல. இது பிரபஞ்சத்தோட இந்த மாற்றத்தை குறிக்குது.
சரி.
ஆனா இன்னொரு அர்த்தமும் இருக்கு, கொஞ்சம் ஆழமானது. அஸ்வத்தில் நிக்கிறது.
அஸ்வத்லா, அது என்ன?
இங்க அஸ்வம்ங்கிறது பிரம்மத்தையே குறிக்கிற ஒரு பேரா விளக்க உரை சொல்லுது. வேதத்துல எஜமானனே அஸ்வம், இந்திரனே அஸ்வம்னு வர்றத வச்சு பிரம்மந்தான் படைப்புக்கு எஜமானன், இந்திரன் மாதிரி சக்தி வாய்ந்தவன். அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அந்த எஜமானனான பிரம்மத்துக்குள்ள அல்லது அதோட அடிப்படையில நிக்குது.
ஓஹோ.
பிரளய காலத்துல பிரம்மம் அந்த எஜமான வேலைய செய்யாதப்போ பிரகிருதி சும்மா இருக்கு. ஆனா படைப்பு நடக்கும்போது அது இந்திரனா ஆகி பிரபஞ்சத்தை தாங்குது. அதனால இது நிலையற்றதா தெரிஞ்சாலும் இதோட ஆதாரம் நித்தியமான பிரம்மம் தானே அஸ்வத்தங்கிற வார்த்தை மறைமுகமா சொல்லுது.
அடையப்பா, அப்போ அஸ்வத்தங்கிறது வெறும் நிலையாமையை மட்டும் சொல்லல, அது எதுல நிக்குதுன்னு சேர்த்து சொல்றாளா? ஆனா ஸ்லோகத்துல இத சனாதனம்னு, அதாவது நித்தியமானதுன்னு சொல்றாங்களே. நிலையற்றதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நித்தியமானதுன்னா இது எப்படி பொருந்தும்? இங்கதான் கொஞ்சம் குழப்பமா ஆனா சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். விளக்க உரை இத தெளிவா சொல்லுது. சனாதனம்னு சொல்றது படைக்கப்பட்ட இந்த உலகத்தோட தன்மையே இல்ல.
அப்போ எதை?
அப்படி சொன்னா முன்னாடி அஸ்வத்த நிலையற்றதுன்னு சொன்னதுக்கு முரணா இருக்குமே. அதனால இது படைப்பும் அழிவும் மாறி மாறி வர்ற அந்த முடிவே இல்லாத தொடர் சுழற்சிய குறிக்குது. பிரவாகம்னு சொல்லுவாங்க.
ஓ, அந்த சைக்கிள்.
அதேதான். இந்த உலகம் தோன்றி மாறி மறைஞ்சு திரும்ப தோன்றும் பாருங்க. அந்த சுழற்சிக்கு ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல. அதனால அந்த சுழற்சி தான் சனாதனம், நித்தியமானது.
சரி சரி, புரியுது.
இது நேரடியா பிரபஞ்சத்துக்கோ இல்ல பிரம்மத்துக்கோ சொன்னா லாஜிக் இடிக்கோன்னு விளக்க உரை சொல்லுது. ஏன்னா பிரம்மம் இயல்பாவே நித்தியம். அது அடுத்து அமிர்தம்னு சொல்ல போறாங்க. அதனால சனாதனம்ங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட தொடர் நிகழ்வு, அந்த ப்ராசஸ் தான்.
உங்களுக்கு இது என்ன சொல்லுதுன்னா, உலகம் மாறிக்கிட்டே இருந்தாலும் இந்த மாற்றமே ஒரு நித்தியமான ஒழுங்குல நடக்குது.
ஆஹா, அப்போ பிரம்மங்கிறது பிரம்மத்துல வேர் விட்டு நிலையற்ற கிளைகளோட, ஆனா ஒரு நித்தியமான சுழற்சியில இயங்குற ஒரு மரம். பிரம்மத்தோட படம் கிடைச்சிருச்சு. சரி, இதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிற பிரம்மத்தை பத்தி இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது? அதோட தனித்தன்மை என்ன?
ஆமா, பிரபஞ்ச மரத்தை விவரிச்சுட்டு அதோட ஆதாரமான பிரம்மத்தோட தனித்துவமான வேற எதுக்குமே இல்லாத குணங்களை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. தத் ஏவ சுக்ரம் தத் பிரம்மம் தத் ஏவ அமிர்தமுச்சியதே. இதுல அந்த ஏவாங்கிற வார்த்தை மட்டுமேன்னு அர்த்தம். அது ரொம்ப முக்கியம்.
மட்டுமே.
முதல்ல சுக்ரம், சுக்ரம், தத் ஏவ சுக்ரம். அந்த பிரம்மம் மட்டுமே ரொம்ப வேகமா செயல்படுறது, எல்லாத்தையும் பிரகாசமாக்குறது. அது எல்லா இடத்துலயும் இருக்கிறதுனால அதோட செயல்பாடு பிரபஞ்சம் பூரா ஒரே நேரத்துல நடக்கும். விளக்குரை இத அந்த ஓம் கதிர்களோட இணைச்சு சொல்லுது. பரமேஸ்வரனோட கைகள் மாதிரி அது வேலை செஞ்சு எல்லா இடத்துக்கும் பரவி சட்டு சட்டுன்னு வேலைகளை செய்யுது. இப்படி ஒரு சக்தி பிரம்மத்துக்கு மட்டும்தான் இருக்கு.
சரி.
அடுத்தது பிரம்மா. தத் பிரம்மா. அந்த பரம்பொருள் பேரு பிரம்மம். ஏதான் அது எல்லாத்தையும் விட பெரியது. அதோட இருப்புல, ஞானத்துல, சக்தியில எல்லையற்றது.
பெரியது.
கடைசியா அமிர்தம். தத் ஏவ அமிர்தம் உச்சியதே. அது மட்டுமே அமிர்தம். அதாவது அழிவில்லாதது, இறப்பில்லாதது. இதை ஏன் முக்கியம்னா, நித்தியம்னு சொல்லப்படுற மத்த ரெண்டு விஷயங்கள் இருக்குல்ல, பிரகிருதி அப்புறம் ஜீவாத்மா, அதாவது ஆன்மா.
ஆமா.
அதோட குணங்கள்ல கூட மாற்றம் வருது. பிரளய காலத்துல பிரகிருதி செயல் இல்லாம போயிடுது. கட்டுப்பட்ட ஆன்மாக்களோட அறிவு, சக்தி எல்லாம் குறையுது. முக்தி அடைஞ்ச ஆன்மாக்கள் நிலையில கூட மாற்றம் இருக்கு, கட்டிலிருந்து முக்தி. ஆனா பிரம்மத்தோட இயல்பான ஞானம், சக்தி, செயல் இதுல எந்த சூழ்நிலையிலயும் எந்த காலத்திலயும் மாற்றம் கிடையாது. அதனாலதான் அது மட்டுமே உண்மையான அமிர்தம்.
பிரம்மம் மட்டுமே வேகமானது, பெரியது, மாற்றமே இல்லாத அழிவற்றது. ஓகே, இந்த தனித்துவத்தை சொன்ன பிறகு பிரம்மத்துக்கும் மத்த எல்லாத்துக்கும் என்ன உறவுன்னு சொல்லுது மூலம்? எல்லாம் பிரம்மத்தில் தான் இருக்கு, அது எதுவும் மிஞ்ச முடியாதுன்னு சொல்லுதே. இது அத்வைதங்கிற கருத்துக்கு போகுதா? அப்போ பிரம்மம் மட்டும்தான் உண்மையா இருக்கு, வேற எதுவும் இல்லையா?
மிகச் சரியான கேள்வி. அங்கதான் வரும். மூலம் சொல்லுது, தஸ்மின் லோகா ஸ்ரிதா சர்வே தக் உநாத்தியதி கஷ்டனா. இதோட அர்த்தம், எல்லா உலகங்களும் லோகங்கள் அந்த பிரம்மத்துல தான் ஆதாரமா இருக்கு. அதை எதுவுமே தாண்டி போக முடியாது.
அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சின்னது, பெருசு, ஒளி உள்ளது, இல்லாதது, ஆகாசம், சக்தி எல்லாத்துக்கும் கடைசி சப்போர்ட் பிரம்மன் தான். அது மூலப்பொருளான பிரகிருதிக்கும் ஆதாரங்கிறதால பிரபஞ்சத்துக்கே அதுதான் பேஸ்மெண்ட்.
சரி.
அப்புறம் தத் உ நாத்தியதி கஷ்டனா, அந்த பிரம்மத்தை எந்த பொருளும் எந்த விதத்திலையும் அளவுல, சக்தியில, அறிவுல, வேகத்துல மிஞ்சவே முடியாது. படைக்கப்பட்ட பொருள் மட்டுமில்ல, நித்தியம்னு சொல்ற பிரகிருதியோ ஜீவாத்மாக்களோ கூட அதை மிஞ்ச முடியாது. அது அணுவை விட சின்னது, பெரியதை விட பெருசுன்னு சொல்ற மாதிரி.
அணுரணியான் மகதோ மகியான்.
ஓஹோ. அதை விட உயர்ந்ததோ அதுக்கு சமமானதோ எதுவுமே கிடையாது. இதனாலதான் அது அத்விதீயம், ரெண்டற்றது. இதுதான் அத்வைத்தம்னு விளக்க உரை சொல்லுது.
ஆனா அத்வைத்தம்னா அப்போ மத்ததெல்லாம் இல்லையா?
இல்ல, அங்கதான் விளக்க உரை ரொம்ப தெளிவா ஒரு வித்தியாசத்தை சொல்லுது. அத்வைத்தம்னா பிரம்மத்துக்கு சமமானது வேற இல்லேன்னு தான் அர்த்தம். அதை தவிர வேற பொருட்களு, பிரகிருதி, ஜீவாத்மாக்கள் மாதிரி இல்லேன்னு அர்த்தம் இல்ல.
அப்படியா?
ஆமா, அப்படி வேற எதுவுமே இல்லைன்னா எல்லாம் பிரம்மத்தை சார்ந்திருக்கு, பிரம்மத்தை வணங்கணும், பிரம்மத்தோட ஒப்பிடுறது, இந்த மாதிரி பேச்சுகளுக்கே அர்த்தம் இல்லாம போயிடுமே.
ஆமா, உண்மைதான்.
அதனால மத்த உண்மைகள் இருக்கு, ஆனா பிரம்மம் அதோட ஒப்பற்ற இணையற்ற தன்மையால தனிச்சு நிக்குது. அதுதான் அத்வைதம், அதாவது அத்விதீயம்.
இது அத்வைதத்தை பத்தின ஒரு நுட்பமான ஆனா ரொம்ப முக்கியமான வேறுபாடு. அப்போ கடைசியா இந்த ஸ்லோகத்தோட முடிவு என்ன சொல்லுது?
ஏதத்வை தத். இவ்ளோ நேரம் நாம விவரிச்சோமே, இந்த இணையற்ற குணங்களோட எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த ஒண்ணு, அது உண்மையில் அந்த பிரம்மன் தான். நீங்க தேடுற அல்லது தெரிஞ்சுக்க விரும்புற அந்த கடைசி உண்மை அதுதான், வேற எதுவும் இல்ல அப்படின்னு உறுதிப்படுத்துது.
வாவ், ஒரே ஒரு ஸ்லோகம், ஆனா அதோட விளக்குரை எவ்ளோ ஆழமான விஷயங்களை நமக்கு காட்டுது. பிரபஞ்சத்தை ஒரு தலைகீழ் மரமா பாக்குறது, அதோட வேர் பிரகிருதி பிரம்மத்தால தாங்கப்படுறது, கிளைகள் உலகம் நிலையற்றதா இருந்தாலும் ஒரு நித்திய சுழற்சியில இயங்குறது. இது எல்லாத்துக்கும் மேல ஆதாரமான பிரம்மம் இணையற்றது, சமமற்றது, அத்வைதம் அப்படிங்கறத பார்த்தோம்.
ஆமா, இங்க கவனிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, விளக்கு உரை எப்படி வார்த்தைகளோட வேர் அர்த்தங்களையும் லாஜிக்கையும் பயன்படுத்தி படைக்கப்பட்ட உலகத்தோட நிலையற்ற தன்மையையும் படைச்ச பிரம்மத்தோட நித்தியமான மாறாத தன்மையையும் பிரிச்சு காட்டுதுங்கிறது தான். அதோட அத்வைத்தம்னா வேற ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லாம அதுக்கு இணையா ஒண்ணு இல்லைன்னு சொல்றது. அது ஒரு முக்கியமான பார்வை.
நிச்சயமா. நீங்க கேக்குறவங்களுக்கு இதுல இருந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இதுவா இருக்கலாம். நாம வாழ்ற இந்த மாறிக்கிட்டே இருக்கிற உலகம் ஆதாரம் இல்லாதது இல்ல, அது ஒரு மாறாத இணையற்ற பேருண்மையில நிக்குது, ஒரு நித்தியமான சுழற்சியில இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த நுட்பமான பார்வை.
இது இன்னொரு கேள்வியையும் நமக்குள்ள எழுப்புது இல்லையா? பிரம்மம் ஓம் கதிர்கள் மூலமா படைப்ப கட்டுப்படுத்துது, அது அதோட கைகள் மாதிரி இல்ல ஒரு பால மாதிரின்னு விளக்குரை சொல்லுது.
ஆமா, சொன்னீங்க.
அந்த உருவகத்தை நாம யோசிச்சு பார்த்தா, அந்த கடைசி உண்மைக்கும் நாம வாழுற இந்த உலகத்துக்கும் நடுவுல இப்படி ஒரு நேரடி தொடர்பு, ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நாம உணர்ந்தா, நம்மளோட அன்றாட வாழ்க்கை, நம்ம உலகத்தோட பழகுற விதம், இதையெல்லாம் பாக்குற நம்ம பார்வை எப்படி மாறும்? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒண்ணு.